வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். ஒரு தீவை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒன்றரை லட்சம் தமிழர்கள் வாழும் ரீயூனியன் தீவு. இந்த தீவு எங்க இருக்குன்னா ஆப்பிரிக்க கண்டத்துக்கு கிழக்கே இந்து மகா கடலில் மொரீஷியஸ் அருகே உள்ள உலக வரைபடத்தில் ஒரு மிகச்சிறிய புள்ளியாக இந்த தீவு காணப்படுகின்றது. இந்த தீவில் தமிழர்கள் ஒன்றரை லட்சம் பேர் வாழ்றாங்க என்பது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயமும் கூட. பிரான்ஸ் நாட்டிலிருந்து மிக தொலைவில் இருந்தாலும் கூட இது பிரான்ஸ் நாட்டின் நிர்வாகத்திற்கு உட்பட்ட ஒரு பிரெஞ்சு பகுதியாக இன்னமும் இருக்கு. உலகில் தமிழர்கள் மகிழ்ச்சியாக வாழும் இடங்கள் இருக்குன்னா அதுல ஒண்ணுதான் இந்த ரீயூனியன் தீவு. சுமார் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமும் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அகலமும் உள்ள மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவே இருக்கின்ற இந்த தீவின் மொத்த மக்கள் தொகையே சுமார் எட்டரை லட்சம் தான். அதில் தமிழர்களோட எண்ணிக்கை மட்டும் ஏறத்தாழ ஐந்தில் ஒரு பங்கு, அதாவது சுமார் ஒன்றரை லட்சம். நூத்தி எழுபது நூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பிழைப்பு தேடி தமிழ்நாட்டை விட்டு வெளியே சென்ற தமிழர்களின் சந்ததியினர் தான் இப்போ இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலகில் தமிழகத்திற்கு வெளியே சென்ற தமிழர்களில் மிகவும் மதிப்புடனும் மகிழ்ச்சியாகவும் சாதிய பாகுபாடில்லாமலும் சம உரிமை பெற்று வாழ்கின்றவர்களில் இவர்களே முதன்மையானவர்கள். பாண்டிச்சேரி பிரெஞ்சு பிரதேசமாக இருந்தப்போ, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக பாண்டிச்சேரி, காரைக்கால், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த தமிழர்கள் அப்போதைய நாட்களில் ஒரு பிரெஞ்சு காலனியாக இருந்த ரீயூனியன் தீவில் கரும்பு தோட்டங்களில் வேலை செய்வதற்காக ஒப்பந்த அடிப்படையில் அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. இரண்டும் பிரெஞ்சு பிரதேசங்களாக இருந்ததனால விசா, பாஸ்போர்ட் போன்ற பிரச்சனைகளே இல்லை. சிலர் இலங்கையிலிருந்து, அதாவது யாழ்ப்பாணம் பகுதியிலிருந்தும் கூட இந்த தீவுக்கு குடியேறியிருக்காங்க. இப்போது இங்கு உள்ள தமிழர்களில் பலர் அவர்களின் சந்ததியினர் தான். ஆரம்பத்தில் ஒப்பந்த கூலியாக அழைத்து செல்லப்பட்டாலும் பிற்காலத்தில் பிரெஞ்சு அரசு இவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பிரெஞ்சு குடியுரிமை அளித்து கௌரவமிக்க பிரெஞ்சு குடிமக்களாக ஏத்துக்கொண்டது. இவங்க அனைவரும் இன்று சம உரிமை பெற்று மகிழ்ச்சியான பிரெஞ்சு குடிமக்களாக வாழ்றாங்க. பிரெஞ்சு தமிழர்கள்னு பெருமையோடவும் சொல்லிக்கிறாங்க.
ஆப்பிரிக்கா பிரெஞ்சு கலாச்சாரங்களுடன் ஒன்று கலந்துட்டாலும் இன்னமும் இவங்க தங்களுக்கேத்த முறைகளில், அதாவது தமிழ் பண்பாட்டு வழிகளையும் விட்டுவிடாம தைப்பூசம், பங்குனி உத்திரம், காவடியாட்டம், கரகாட்டம், காளியம்மன், முருகன், சிவன் எல்லாம் இவங்களை இன்னமும் தமிழுடன் இணைத்து வைத்திருக்கின்றது. அத்தனையும் இப்போதும் விடாம கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. வெளியில் ஆப்பிரிக்கா பிரெஞ்சு கலாச்சாரமும் இருந்தாலும் வீட்டுக்குள்ள இன்னமும் தமிழ் வாழ்கிறது. தமிழ் நாட்டிலிருந்து கலாச்சார தொடர்பை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் தாய் தமிழகத்திடம் உள்ள ஒரே ஒரு வேண்டுகோள், அவர்களுக்கு தமிழும் இசையும் நடனமும் இலக்கியமும் கற்றுத்தர தாய் தமிழகம் உதவ வேண்டும் என்பதுதான். இதுக்கு நம்ம தமிழக அரசு செவி சாய்க்குமா அப்படிங்கிறது தெரியல. அற்புதமான இயற்கை வளம் நிரம்பியது இந்த ரீயூனியன். இதுவரை நூறு முறைகளுக்கு மேல் நெருப்பு குழம்பு கக்கியுள்ள இரண்டு எரிமலைகள் இந்த தீவுல இருக்கு அப்படிங்கிறது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. அதுல ஒண்ணு சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரம் உள்ளது, மற்றொன்று மூவாயிரத்தி இருநூறு மீட்டர் உயரம் உள்ளது. இந்த எரிமலைகளின் சரிவுகளில அடர்ந்த காடுகளும் இருக்கு. ரீயூனியன் தீவின் மற்றொரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா அந்த தீவோட மழை வளம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிக்கு இடைப்பட்ட இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அங்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது மில்லி மீட்டர், அதாவது சுமார் எழுபத்தி மூணு புள்ளி ஆறு இன்ச் மழை பெய்தது. இது ஒரு உலக ரெக்கார்டு. இதுவரை இந்த ரெக்கார்ட் முறியடிக்கப்படல. தமிழ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.